Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் ஐம்பத்தி ஆறு. எங்கிருந்தாலும் பார்வைகள் மட்டும் ஒருவர் மேல் மற்றவர்கள் பதித்திருந்தாலும் இருவருக்கும் தனித்து பேசவே நேரம் அமையவில்லை. ஆனந்த் இருமுறை அதற்கு முயன்றும் பார்த்துவிட்டான். ஆராவை அவன் நெருங்க இருந்த ஒவ்வொரு முறையும் அவள் அருகில் வேறு யாராவது வந்து பேச துவங்கிவிட அவன்தான் அப்படியே நிற்க வேண்டியிருந்தது. இதை ஆராவும் கவனித்து தனக்குள்ளேயே புன்னகைத்து கொண்டாள். அவளின் அந்த புன்னகையையும் கவனித்திருந்த ஆனந்துக்கு இந்த கண்ணாமூச்சி விளையாட்டும் பிடித்தே இருந்தது. இதற்கு முன் இவர்கள் இருவரின் வாழ்விலும் இப்படியான தருணங்கள் இல்லை. திருமணம் முடிவான பிறகும் பெரிதாக பேசி பழகவும் வாய்ப்பில்லை. அதனால் அவர்களின் காதலே திருமணத்திற்கு பின் என இருந்ததில் இது போலான சின்ன சின்ன சந்தோஷங்களை இருவருமே அனுபவிக்க தவறியிருந்தனர். அதற்கெல்லாம் சேர்த்து வைத்தாற்போல் இன்று ஒரு வாய்ப்பு அமைந்திருந்தது. அதன் ஒவ்வொரு நொடியையும் ரசித்துக் கொண்டிருந்தனர் இருவரும். சில நிமிடங்களில் அனைவரும் சாப்பிட கலைந்து செல்ல சகுந்தலாவின் வலியுறுத்தலின்படி உடன் இருந்து அனைத்தையும் கவனித்துக் கொண்டாள் ஆரா. கிட்டத்தட்ட அனைவரும் சாப்பிட்டு முடிக்கும் நேரத்தில் சகுந்தலாவையும் சாப்பிட அழைக்க எண்ணி வேகமாக அங்கிருந்து வந்தவளின் கையை பற்றி சட்டென இழுத்து மறைவாக நிறுத்தினான் ஆனந்த். நொடியில் மற்றவர் கவனிக்கும் முன் இது நடந்து முடிந்திருக்க யார் பார்வையிலும் படாமல் கொஞ்சம் மறைவான பகுதியில் நின்றிருந்தனர் இருவரும். ஆராவை சுவரில் சாய்த்து அவள் எங்கும் போக முடியாதது போல அவளை நெருங்கி நின்றிருந்தான் ஆனந்த். அதில் அவனையே சின்ன புன்னகையோடு ஆரா பார்த்து கொண்டிருக்க என்ன வந்ததுல இருந்து பார்வையெல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு என்றான் ஆனந்த். ஏன் பார்க்க கூடாதா என்று அப்போதும் தன் பார்வையை கொஞ்சமும் மாற்றிக்கொள்ளாமல் கேட்டவளை லேசான புன்னகையோடு பார்த்தவன், யாரு சொன்னது, இதெல்லாம் நீ பார்க்கதானே என்றான் தன் உடையை கையால் சுட்டி காண்பித்தபடியே ஆனந்த். ம் அப்புறம் என்ன, அதான் பார்க்கறேன் என்று அவள் விழிகளை அசைத்து சொன்ன பாவனையில் வீழ்ந்தே போனான் ஆனந்த். என்னமோ நான் மட்டும்தான் பார்த்தது போல கேக்குறீங்க என்று அவன் பார்வை தன்னையே தொடர்ந்ததை குறிப்பிட்டு கேட்டவளை கண்டவனும் சட்டென தொற்றிக்கொண்ட உல்லாச மனநிலையோடு, இப்படியெல்லாம் வந்தா எப்படி பார்க்காம இருக்கிறதா என்றான் ஆனந்த். அதில் ஆராவின் முகம் வெட்கத்தை பூசிக்கொள்ள அவளின் முகத்தை தன் விரல் கொண்டு நிமிர்த்தியவன், என்ன இன்னைக்கு திடீர்னு சேலையில வந்திருக்க என்றான் ரசனையான குரலில். ஏன் வரக்கூடாதா என்றால் ஆனந்த் கேட்டதற்கு பதில் சொல்லாமல் ஒற்றை புருவத்தையும் விழியையும் உயர்த்தி கேள்வியாக அவனை பார்த்து ஆரா. அதற்கு அவளின் அந்த பாவனையை ரசித்தபடியே, யாரு சொன்னா, நான் எதிர்பார்க்கலன்னு தானே சொன்னேன் என்றான் ஆனந்த். எதை நான் வருவேன்னா என வேண்டுமென்றே அவன் என்ன சொல்கிறான் என்று புரிந்தும் புரியாதது போல் ஆரா கேட்க, தெரியாத மாதிரி கேட்கக்கூடாது என்றவன் ஆராவையே ரசனையோடு பார்க்க, அதற்குள் சகுந்தலா ஆனந்தை அழைக்கும் குரல் கேட்க அதையே வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு ஆனந்தை லேசாக தள்ளிவிட்டு அங்கிருந்து வேகமாக ஓடிவிட்டாள் ஆரா. அதை கண்டு உண்டான புன்னகையோடு ஆனந்த் வெளியில் வர, முதலில் மறைவான இடத்தில் இருந்து ஆரா வெட்கமும் புன்னகையுமாக வருவதையும் பின்னாலேயே சிரித்து கொண்டு ஆனந்த் வருவதையும் அப்போதே அந்த பக்கம் வந்த கல்பனா சிறு அதிர்வோடு பார்த்தபடி நின்று விட்டாள். ஆரா இங்கு வந்ததில் இருந்தே அவள் மேலே தன் பார்வையை பதித்திருந்த கல்பனா இருவரும் சேர்ந்து நின்று கூட பேசாததில் உண்டான நிம்மதியோடே கொஞ்சம் தன் பார்வையை திருப்பியிருந்தாள். அதிலேயே விசேஷத்திற்கு வந்திருந்த தன் அன்னையுடன் சாப்பிட சென்று அங்கேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து அரட்டை அடித்துவிட்டு திரும்பும் போதுதான் அவள் இந்த காட்சியை கண்டாள். அப்படி ஒரு கோபம் மனதில் உண்டாக, இதை இப்படியே நிலைக்க விடக்கூடாது, மீண்டும் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, இதை சரியா பயன்படுத்திக்கணும் என்று எண்ணி அவசரமாக யோசித்து எப்படியாவது ஆராவின் பார்வையில் விழுமாறு ஆனந்தோடு நெருக்கமாக இருப்பது போல ஒரு பிம்பத்தை உண்டாக்கிவிட முடிவு செய்தாள் கல்பனா. இது உடனே ஆராவுக்கு சந்தேகத்தை கொடுக்காது என்றாலும் அவள் மனதில் லேசாக ஒரு சந்தேக விதையை இன்றே தூவி விட வேண்டும் என்று எண்ணியவள், இது அவர்களுக்குள் பிரச்சனையாக மாற பின் என்ன செய்ய வேண்டும் என அப்போது சூழ்நிலையை பொறுத்து பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தவள் அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அதற்குள் ஆராவுக்கு அலைபேசியில் அழைப்பு வர அவள் சகுந்தலாவிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப தயாரானாள். இதை கண்டு மனம் வருந்தியவர் ஆராவின் கைகளை ஒரு எதிர்பார்ப்போடு பிடித்து கொள்ள அவரை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறினாள் ஆரா. ஆனந்தும் கிட்டத்தட்ட அதே போலான மனநிலையில்தான் இருந்தான். அவளுக்கு அழைப்பு வந்த உடனேயே அவளை கவனிக்க துவங்கியவனுக்கு அடுத்து வரப்போவது என்ன என ஓரளவு அப்போது புரிந்து இருந்தது. அதில் அவ்வளவு நேரமும் இருந்த உற்சாகமெல்லாம் வடிந்து போக, முகம் சோர்ந்து போக அவளையே வெறுமையோடு பார்த்து கொண்டிருந்தான் ஆனந்த். சகுந்தலா வார்த்தைகளில் இல்லாது கண்களில் கெஞ்சுதலை தேக்கி ஆராவை பார்த்திருக்க, அவரின் கைகளோ உன்னை விடமாட்டேன் என்பது போல் ஆராவின் கையை இறுக்கமாக பிடித்திருந்தது. அதில் அவரின் எதிர்பார்ப்பு புரிய ஏதாவது செய்யேன் என்பது போல திரும்பி ஆனந்தை பார்த்தாள் ஆரா. ஆனால் அவனோ சகுந்தலாவுக்கு மேல் எதிர்பார்ப்பை கண்களில் தேக்கி இங்கேயே இருந்து விடேன் என்பது போல அவளை பார்த்திருக்க ஒரு நொடி செய்வதறியாது திகைத்து நின்றுவிட்டாள் ஆரா. பின் சட்டென தன்னை மீட்டு கொண்டு சகுந்தலாவின் பக்கம் திரும்பியவள் தன்னை இறுக்கமாக பிடித்திருந்தவரின் கையின் மேல் தன் மற்றொரு கையை வைத்து அழுத்தி பிடித்தவள், நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, நிச்சயம் நீங்க நினைக்கிறது நடக்கும், என்ன நம்புங்க என்றாள் உறுதியான குரலில். அதுவே அவருக்கான பதிலை சொல்லாமல் சொல்லியிருக்க நிஜமா என்பது போல அவளை பார்த்தார் சகுந்தலா. ம் என அவரைப் போலவே வார்த்தைகளில் இல்லாமல் விழிகளை மூடி திறந்தும் தலையசைப்பிலும் அவருக்கு பதிலளித்தாள் ஆரா. அதன் பின் வேறு சிலர் கிளம்புவதாக சகுந்தலாவிடம் வந்து சொல்ல துவங்க அவரின் கவனத்தை அவர்கள் பக்கம் திருப்பியவள் ஒரு தலையசைப்பில் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து ஆனந்தை பார்த்தவாறே நகர அவனும் அவளின் பின்னே சென்றான். மற்றவரின் கவனத்தை கவராமல் வாயிலுக்கு அருகில் சென்று நின்று கொண்டவள் ஆனந்தை நிமிர்ந்து பார்க்க அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். கிளம்புறேன் என்பது போல ஆரா பார்க்க, போகணுமா என்பது போல அவனும் பார்த்து நின்றான். உணர்வுகளின் குவியலாக மனம் இருக்க இருவருக்குமே பேச வார்த்தை வரவில்லை. இதற்கு மேல் அங்கு நின்றால் கண் கலங்கிவிடும் என ஆராவுக்கு தோன்றிய அதே நேரம் இன்னும் சில நொடி ஆனாலும் அவளை போக விடாமல் தடுத்து விடுவோம் என ஆனந்துக்கும் தோன்றியது. அதில் இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாமல் சட்டென விலகினர். இப்படியே பதினைந்து நாட்கள் கடந்திருந்தது. அவ்வப்போது அலைபேசியில் ஆராவை தொடர்பு கொள்ள எண்ணம் செல்ல முயன்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான் ஆனந்த். ஏனோ அளவுக்கு மீறி அவளுக்கு அழுத்தம் கொடுத்து மீண்டும் மீண்டும் அவனாக அழைக்க கூடாது என ஒரு முடிவுக்கு வந்திருந்தான் ஆனந்த். பலமுறை அவனும் அழைத்தாகிவிட்டது. சகுந்தலாவுமே அத்தனை முறை அழைத்து பார்த்து விட்டார். அப்போதும் வராமல் ஏதோ ஒரு யோசனையோடு தயங்கி நிற்பவளை மேலும் தொல்லை செய்ய வேண்டாம் என அவனுக்கு தோன்றியது. இப்படியே பதினைந்து நாட்கள் கடந்திருந்தது. அவ்வப்போது அலைபேசியில் ஆராவை தொடர்பு கொள்ள எண்ணம் செல்ல முயன்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான் ஆனந்த். ஏனோ அளவுக்கு மீறி அவளுக்கு அழுத்தம் கொடுத்து மீண்டும் மீண்டும் அவனாக அழைக்க கூடாது என ஒரு முடிவுக்கு வந்திருந்தான் ஆனந்த். பல முறை அவனும் அழைத்தாகிவிட்டது. சகுந்தலாவுமே அத்தனை முறை அழைத்து பார்த்து விட்டார். அப்போதும் வராமல் ஏதோ ஒரு யோசனையோடு தயங்கி நிற்பவளை மேலும் தொல்லை செய்ய வேண்டாம் என அவனுக்கு தோன்றியது. அத்தோடு அன்று வீட்டில் இருந்து கிளம்பும்போது ஆரா சகுந்தலாவுக்கு கொடுத்த வாக்கு நிச்சயம் அதை அவள் மீற மாட்டாள் என்று அவனுக்கு தெரியும். அவள் மனதில் வேறு எதுவோ ஒன்று இருக்கிறது எனவும் புரிந்தது. முன்பே அவசரப்பட்டு சொதப்பி வைத்தது எல்லாம் போதும் என்றே ஆராவுக்கு சாதாரணமாக கூட அழைத்து பேச வேண்டாம் என அமைதியாக இருந்தான் ஆனந்த். அதே போலான மனநிலையில்தான் அங்கு ஆராவும் தவித்து கொண்டிருந்தாள். அவள் மனதில் ஒரு எண்ணம், அதுவரை அங்கு செல்ல ஒரு தயக்கம் என தனக்குள்ளேயே போராடி கொண்டிருப்பவள் ஆனந்திடம் பேச தூண்டும் மனதை அடக்கப்படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள். ஆராவுக்கு அவனோடு பேசுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அப்படி பேசும்போது மீண்டும் எப்போது வருவாய் என அவன் கேட்டுவிட்டால் என்ன பதில் சொல்வது என அவளுக்கு நிஜமாகவே தெரியவில்லை. அதற்கு பதில் சொல்ல தயங்கியே சாதாரணமாக பேசக்கூட ஆனந்தை தொடர்பு கொள்ளவில்லை ஆரா. அப்போதுதான் அவள் வெகுவாக எதிர்பார்த்திருந்த வேலைக்கான நியமன உத்தரவு ஆராவுக்கு வந்து சேர்ந்தது. அவளின் இத்தனை வருட உழைப்புக்கு கிடைத்த வெகுமதி, எதற்காக இத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டாலோ அதற்கு ஒரு தீர்வு என்று தோன்ற அந்த இமெயிலை எத்தனை முறை விழிகள் கலங்க படித்திருப்பாளோ இமைக்காமல் அதையே பார்த்து கொண்டிருந்தாள் ஆரா. பல நிமிடங்களுக்கு பிறகே அன்று தன்னிடம் முதலில் சொல்லவில்லை என ஆனந்த் கோபப்பட்டது நினைவு வர நொடியும் தாமதிக்காது அவனுக்கு அழைத்து விட்டாள் ஆரா. இத்தனை நாட்களுக்கு பிறகான அவளின் அழைப்பை கண்டதும் இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவன் அப்படியே ஓரமாக வண்டியை நிறுத்திவிட்டு வேகமாக அதை எடுத்திருந்தான் ஆனந்த். ஹலோ தனு என்று ஒரு எதிர்பார்ப்போடு கூடிய குரல் ஆனந்திடமிருந்து கேட்கவும் அந்த குரலில் இருந்த எதிர்பார்ப்பு சரியாய் சென்று ஆராவை சேர சில நொடி அமைதியானால் ஆரா. அதற்குள் இங்கு ஆனந்த் ஹலோ தனு ஹலோ என பல முறை அழைத்து விட்டிருந்தான். அதில் சட்ட ஆ ஹலோ என்றவள் உங்களை பார்க்கணும் வர்றீங்களா என்றாள் ஆரா. அப்போது வரை அவனிடம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்க இப்போது ஆனந்தின் குரலை கேட்ட பின் அவனை நேரில் காண வேண்டும் என்ற ஆவல் உண்டாக இத்தனை வருடம் எந்த காரணத்திற்காக தயங்கி நின்றாலோ அதுவும் இப்போது இல்லை என்றானவுடன் துளியும் யோசிக்காது அவனை அழைத்து விட்டிருந்தாள் ஆரா. அதில் அவள் சொல்லியதை கேட்ட நொடி பேசியது அவள்தானா என்ற திகைப்போடு காதில் இருந்த போனை எடுத்து ஒருமுறை பார்த்தவன் முகத்தில் வந்து நின்ற புன்னகையோடு எங்க வரட்டும் என்றான். அவள் ஒரு பூங்காவின் பெயரை குறிப்பிட்டு சொல்ல ம் சரி அரை மணி நேரத்துல அங்க இருப்பேன் என்றான் ஆனந்த். இத்தனை நாள் ஆரா அழைக்கவில்லையே என்ற இருந்த சுணக்கம் எல்லாம் இப்போது காணாமல் போயிருக்க அவன் சென்று கொண்டிருந்த வேலையை கூட விடுத்து வண்டியை திருப்பிக் கொண்டு ஆரா சொன்ன இடத்திற்கு சென்றான் ஆனந்த். அங்கு அவனுக்கு முன்பே வந்து அமர்ந்திருந்தாள் ஆரா. இதை எதிர்பார்க்காதவன் ஒரு வேகத்தோடு அவளை நெருங்கி, என்னாச்சு தனு என்றான் பதட்டமான குரலில் ஆனந்த். அதில் அவ்வளவு நேரமும் எங்கோ பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த ஆரா அவனின் பதட்டமான குரலிலேயே நிமிர்ந்து பார்த்தாள். ஆனந்த் முகத்தில் இருந்த கவலையும் பதட்டமும் அப்போதே அவளுக்கு புரிய மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்டவள், பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை விஸ்வா, ரிலாக்ஸ் என்றாள். அப்போதே லேசாக பதட்டம் தணிய அவள் அருகில் அமர்ந்தவன், சரி இப்போ சொல்லு என்றான் ஆனந்த். அது அது நான் கேம்பஸ்ல செலக்ட் ஆகி இருந்த வேலையில சேர சொல்லி எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. என் இத்தனை வருஷ உழைப்புக்கு பலன் கிடைச்சிருக்கு என்றாள் கடகடவென உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் ஆரா. அதில் அவளின் இந்த திடீரென்ற அழைப்புக்கான காரணம் என்னவாக இருக்கும் என வழியெல்லாம் எதை எதையோ யோசித்து கொண்டு வந்திருந்தவனின் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றாலும் அவளின் கனவு நிறைவேறி இருப்பதைக் கண்டு உண்டான மன நிறைவோடு, அதுவும் அவளே அழைத்து கூறியதில் உண்டான கனிவோடு, வாழ்த்துக்கள் தனு என்றான் ஆனந்த். Thank you Vishwa, உங்களுக்கு தெரியும் இல்ல நான் இதுக்காக என துவங்கியவளுக்கு அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட வரவில்லை. அதீத உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறாள் என்பதை அவளின் வார்த்தையில் இருந்த தடுமாற்றமே ஆனந்துக்கு உணர்த்த, நீ சாதிச்சிட்டு தனு என்றான் ஆனந்த். ஆமா, நிஜமாவே எனக்கெல்லாம் இது மிக பெரிய சாதனை தான். நாங்க இருந்த நிலைக்கு இந்த கனவெல்லாம் காணல் நீராதான் போகும்னு என் முகத்துக்கு நேராவே சொன்னவங்க எத்தனையோ பேரு. யார்கிட்டையும் நாங்க உதவின்னு கூட போய் நின்னதில்ல. ஆனாலும் ஏனோ அப்போவே நீ இதையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லி ஏன் முடியாதுன்னு பணம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கனவு இருக்கணுமா? என்னாலையும் முடியும். ஏன் கனவை நினைவாக்க எவ்வளவு உழைக்கணுமோ நான் உழைக்கிறேன், எவ்வளவு போராடணுமோ நான் போராடுறேன். ஆனா இந்த முயற்சியில தோல்வி அடையவோ பின்வாங்கவோ மட்டும் கூடாதுன்னு அப்போவே மனசுல உறுதியா நினைச்சேன். இப்போ இத்தனை வருஷ போராட்டத்துக்கு பிறகு அது நிறைவேறி இருக்கு என்றாள் எங்கோ வெறித்தபடி கண்கள் கலங்க ஆரா. அதில் அவளின் மனநிலை புரிய, ம் சாதிச்சிட்டு தனு, யார் என்ன சொன்னா என்ன, எத்தனை தடை வந்தா என்ன, நீ உன் முயற்சியில ஜெயிச்சிட்ட என்றாள் அவளின் கையை ஆதரவாக பிடித்தபடி ஆனந்த். அப்போது அவளுள் பெரிதாக மாற்றங்கள் இல்லாமல் போக அவனுக்கு ஒரு தலையசைப்பையே பதிலாக தந்தவள் கண்கள் கலங்க எங்கோ பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அவளுள் இத்தனை ஆதங்கம் ஏக்கம் இருப்பது தெரியாமல் தானுமே அவளின் கனவை தகர்க்க முயன்றது நினைவுக்கு வர, சாரி தனு என்றான் மனமாற உணர்ந்து புரிந்த குரலில் ஆனந்த். அதிலேயே தன் பார்வையை திருப்பியவள் அவனை கேள்வியாக பார்க்க, உனக்குள்ள இருக்க ஆதங்கம் தெரியாம வெறும் என் கோபம் தால எல்லாத்தையும் சிதைக்க பார்த்தேன் என்றவன் ஆராவின் பார்வையை நேருக்கு நேர் சந்திக்க முடியாமல் தடுமாறினான். ஒரு பேச்சுக்கு கூட இல்ல பரவாயில்ல, நீங்க செஞ்சது அவ்வளவு பெரிய தவறுன்னு இல்லைன்னு என்னால சொல்ல முடியாது விஸ்வா. அது ரொம்ப பெரிய தவறு தான். நான் முதன் முறையா மனசளவுல அப்போதான் உடைஞ்சு போனேன். அதுல இருந்து வெளியே வரவே முடியாதோன்னு கூட பயந்தேன். அதனாலேயே உங்களை பார்க்க மறுத்தேன். நீங்க செஞ்ச செயல் என்னை வலிக்க செஞ்சதை விட இதை நீங்களா செஞ்சீங்கங்கிற எண்ணம் தான் என்னை ரொம்ப வலிக்க செஞ்சது. மற்ற நேரமா இருந்திருந்தா கூட தேறி வர கொஞ்சம் நேரம் எடுத்திருக்கும். ஆனா என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் தடுமாறினாள். அவளின் தடுமாற்றத்தை கண்டவனுக்கு ஆராவின் அந்த நேரத்து மனநிலை புரிவதாய் இருக்க, தவறு முழுக்க தன்மேல் வைத்து கொண்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட வார்த்தை வராமல் அவளை தயக்கமும் தடுமாற்றமுமாக பார்த்தான் ஆனந்த். ஆனந்தின் இந்த அமைதி கூட ஆராவுக்கு புரிந்ததா என தெரியவில்லை. அவள் மனதில் இருப்பதையெல்லாம் கொட்டிவிட வேண்டும் என்பது போல எங்கோ பார்வையை பதித்தபடி பேசிக்கொண்டே சென்றாள் ஆரா. ஏன் விஸ்வா அப்படி செஞ்சீங்க என்று திடீரென்று திரும்பி அவன் முகம் பார்த்து கேட்டவளை என்ன பதில் சொல்வது என புரியாத திகைப்போடு பார்த்தான் ஆனந்த். சொல்லுங்க விஸ்வா, நான் என்ன ஆடா மாடா நீங்க உள்ள வச்சு பூட்டிட்டு போக? இப்போ ஐந்தறிவு உள்ள மிருகங்களை கூட யாரும் அப்படி உள்ள வச்சு பூட்டுறது இல்லை. அப்புறம் எனக்கு ஏன் என்றவளின் குரலில் கோபமோ ஆத்திரமோ வெறுப்போ துளியும் இல்லை. அவள் முகத்தின் குரலில் இருந்தது எல்லாம் வெறுமை மட்டுமே. நான் என்ன அப்படி தப்பா ஆசைப்பட்டுட்டேன்? படிக்கணும்னு நினைச்சது தப்பா, இல்ல படிச்ச படிப்புக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சதுதான் தப்பா? உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை சரி, இங்க என் விருப்பம்னு எதுவுமே இல்லையா? உங்களை இன்னைக்கு கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்னு ஏன் இத்தனை வருஷ கனவை நான் தூக்கி போட்டுடணுமா? அப்படி போடலன்னா இப்படிதான் உள்ள வச்சு பூட்டுவீங்களா என்றாள் ஆரா. நேருக்கு நேராக அவன் விழிகளை பார்த்து ஆரா கேட்ட விதத்தில் ஆனந்துக்கு வார்த்தைகளே வரவில்லை. அன்று கோபத்தில் அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டது தவறு என அதற்கு பின் ஆயிரம் முறை எண்ணி வருந்தி விட்டாலும் அப்போது செய்தது சரியென்று ஆகிவிடாதே. இதில் பதில் சொல்ல தெரியாமல் ஆனந்த் பார்வையை தழைத்து கொள்ள, அன்னைக்கு நான் அப்படி ஒரு முடிவை துணிச்சலா எடுக்காம போயிருந்தா இன்னைக்கு இது சாத்தியமாகி இருக்குமா விஸ்வா என்றாள் ஆரா. அதற்கு மட்டும் சட்டென தலையை உயர்த்தியவன், நான் நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு மட்டும்தான் நினைச்சேன் தனு, படிக்க கூடாதுன்னு சத்தியமா நினைக்கல. அன்னைக்கு மட்டும் நீ அப்படி ஒரு முடிவை எடுக்காம இருந்திருந்தாலும் கூட கண்டிப்பா நான் உன்னை அடுத்த வருஷம் பரீட்சை எழுத வச்சிருப்பேன். இது சும்மா உன்னை சமாளிக்க எல்லாம் சொல்லல, என் மனசுல நிஜமா இதுதான் இருந்தது என்றான் மெல்லிய குரலில் அவளுக்கு புரிய வைக்கும் விதமாக ஆனந்த். அதை கேட்டும் பதிலேதும் சொல்லாமல் அவன் முகத்தையே ஆரா பார்த்தபடி இருக்க, நீ என்ன நம்பலையா தனு, நிஜமா நான் என்று மீண்டும் வேகமாக ஆனந்த் எதையோ சொல்ல துவங்கவும் அப்போ நான் எக்ஸாம் எழுதணுமா வேண்டாமான்னு கூட நீங்க தான் முடிவு செய்வீங்க, அப்படிதானே? அதாவது நீங்க சொல்றதுக்கு எல்லாம் தலையசைச்சா என்னை எழுத நீங்க அனுமதிப்பீங்க, அப்படிதானே? அப்படி நான் செய்யலைன்னா என கேட்டு நிறுத்தினாள் ஆரா. இப்படி சொன்னால் தன் மனநிலையை புரிந்து கொள்வாள் என எண்ணி பேசியிருந்த ஆனந்துக்கு அவள் அதை விடுத்து வேறு வகையில் யோசிப்பது திகைப்பை கொடுக்க அப்படியே அமைதியாக அமர்ந்திருந்தான் ஆனந்த். என்ன விஸ்வா, பதிலையே காணோம் என்று அவனின் அமைதியை பார்த்து ஆரா கேட்கவும், இல்ல நான் என்ன சொன்னாலும் நீ அதை வேற விதமா தான் புரிஞ்சுக்கிற, இதுல நான் என்ன பேச என்றான் ஆனந்த். ஓ, நான் புரிஞ்சுக்கிறது தான் தப்புன்னு சொல்றீங்களா என ஆரா துவங்கவும், இல்ல நான் யோசிச்சதை தான் சொன்னேன், அது எனக்கு அன்னைக்கு சரியா இருந்தது, இப்போ நீ சொல்றதை கேட்கும்போது தப்பா இருக்கு, அவ்வளவுதான் என்றான் ஆனந்த். அது எப்படி விஸ்வா உங்களுக்கு சரியா இருக்கும்? அன்னைக்கு நான் எழுத முடியாம போய் அடுத்த வருஷம் எழுதி இருந்தா இந்த வேலை எனக்கு கிடைச்சிருக்காது. அவ்வளவு ஏன், இது போல நல்ல வேலை எதுவுமே கிடைச்சிருக்காது. ஒரு வருஷம் கழிச்சு எழுதியிருந்தா அதுக்கு பேர் அரியர். இத்தனை வருஷம் என் உழைப்பெல்லாம் வீணா போயிருக்கும். நான் எதிர்பார்த்தது போல எந்த வேலையும் கிடைச்சிருக்காது. அதை விட நல்ல வேலை எதுவுமே கிடைச்சிருக்காது. ஆனா நீங்க இவ்வளவு ஈஸியா உன்னை எக்ஸாம் எழுத வச்சு இருப்பேன்னு சொல்றீங்க. ஆனா நான் எக்ஸாம் எழுதிதான் என்ன பயன்? நானும் படிச்சிருக்கேன்னு என் பேருக்கு பின்னாடி போட்டுக்கவா? அது எனக்கு வேண்டாம் என்றாள் ஆரா. ஓ என்று திகைத்தவனுக்கு அப்போதே இது புரிந்தது. அவன் இந்த கோணத்தில் யோசித்ததே இல்லை. இப்போது அவன் செய்தது முற்றிலும் தவறென புரிய தடுமாற்றமாக ஆராவை பார்த்தான் ஆனந்த். ஆராவும் அதன்பின் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகி போனாள். அங்கு நிலவிய மௌனத்தை யார் கலைப்பது என்பது போல் இருவரும் அமைதியாக அமர்ந்திருக்க பல நிமிடங்களுக்கு பின், நான் செஞ்சது தப்புதான் தனு, இன்னும் சொல்லப்போனா மிக பெரிய தப்புதான். அது எனக்கு இன்னைக்குதான் புரிஞ்சது. ஆனா என் தவறுக்கு மன்னிப்பே கிடையாதா? இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே நாம இருக்க போறோம்? என்ன செஞ்சா உன் கோபம் போகும்னு சொல்லு, அதை நான் செய்யறேன். உன்னை மட்டும் எதுக்காகவும் என்னால விட்டு கொடுக்கவே முடியாது தனு. உனக்கு என் மேல எவ்வளவு கோபம் இருந்தாலும் அதை என் கூடவே இருந்து காட்டேன் என்றான் ஆனந்த். அதில் அவ்வளவு நேரம் பேசியது போல இல்லாமல் சிறு மென்னகையோடு திரும்பி அவனை பார்த்தவள், கூடவே இருந்து சண்டை போட சொல்றீங்களா என்றாள். ஆனந்த் அதற்கு ஆமோதிப்பாக தலையசைக்க அவனையே சில நொடிகள் இமைக்காமல் பார்த்தவள், உங்களுக்கு நான் சொல்றது புரியுமான்னு தெரியல. அன்னைக்கு உங்க மேல இருந்த கோபம் இன்னைக்கு இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்லைன்னு என்னால சொல்ல முடியும். ஆனா ஆதங்கம் நிறைய இருக்கு, அது வேற. அதே நேரம் எதுவுமே நடக்கலன்னோ என்னால தூக்கி போட்டுட்டு இயல்பா நகர முடியல. உங்களுக்கு புரியுதா? இப்படிதான் இருவேறு மனநிலைக்கு இடையில சிக்கிட்டு இருக்கேனா என்றாள் ஆரா.
எப்போதுமே அவள் எந்த ஒரு விஷயத்தையும் மற்றொரு கோணத்தில் இருந்து யோசித்து பார்த்திருக்கிறான் தானே. அதனால் ஆராவின் இப்போதைய மனநிலை ஆனந்துக்கு தெளிவாக புரிந்தது. ஆனால் அதற்கு என்ன பதில் சொல்வது என்றுதான் அவனுக்கு தெரியவில்லை. அதை புரிந்து கொண்டது போல் ஆராவே, அதுக்காக இது இப்படியே இருந்துடும்னு நான் சொல்லல, ஆனா எனக்கு கொஞ்சம் அவகாசம் தேவைன்னு தான் சொல்றேன். நீங்க சொல்றதுக்காகவோ அத்தை கூப்பிடுறாங்கன்னோ அவசரப்பட்டு அங்க வந்துட்டு இயல்பா என்னால இருக்க முடியாம போனா என்று கேட்டு நிறுத்தினாள் ஆரா. இப்படி சொல்பவளிடம் என்ன பேசுவது என தெரியாமல் ஆனந்த் அவள் முகத்தையே அடுத்து என்ன நீயே சொல்லி முடி என்பது போல பார்த்து கொண்டிருக்க, அதான் இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு தேவைப்படுது என்றாள் ஆரா. அதை கேட்டவனின் முகம் சோர்வையும் கவலையையும் பிரதிபலிக்க அவனின் வலக்கையை எடுத்து தன் இரு கரங்களுக்குள் வைத்து கொண்டவள், ஏற்கனவே மனதில் சில சங்கடங்கள் இருக்கும்போது நான் அங்க வர்றது சரியா இருக்காது விஸ்வா. சாதாரண நேரத்துல பெருசா தெரியாத விஷயங்கள் கூட மனசுல சின்ன வருத்தமோ கோபமோ இருக்கும்போது வேற மாதிரி தெரியும், பூதாகரமா தோணும். இப்படிப்பட்ட மனநிலையில இருந்தா பல சங்கடங்கள் நேரலாம். ஒரே வீட்டுல இருந்து தினமும் பிரச்சனை ஆகிறத விட தள்ளி நின்னு எல்லாம் சரி செஞ்ச பிறகு வரேனே. நிச்சயமா இது என் மனதை அமைதிப்படுத்த நான் எடுத்துக்கிற கால அவகாசம்தான், வேற எதுவும் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. உங்களால மட்டும் இல்லை, என்னாலையும் உங்களை விட்டு ரொம்ப நாள் எல்லாம் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க எனக்குள்ள இருக்கீங்க என்றாள் மெல்லிய குரலில் அவனுக்கு புரிய வைக்கும் விதமாக ஆரா. அவள் பேசியதில் பெரிதாக அவனுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் ஆரா இறுதியாக சொன்ன வார்த்தைகளே ஆனந்துக்கு போதுமானதாக இருக்க அமைதியாக தலையை அசைத்தான் ஆனந்த்.